அந்த அம்மாக்கும் ஆர் எம் வீரப்பனுக்கும் இருந்த அந்த பிரச்சனை இருக்குல்ல, அது ரொம்ப மோசமாக போச்சு. ஒரு கட்டத்தில் வந்து கட்சியோட பேப்பரில் வந்து ஜெயலலிதாவோடு யாரும் எந்த தொடர்பும் கொள்ள வேண்டாம்னு MGR ஏ அறிக்கை விடுற அளவுக்கு அந்த நிலைமை போச்சுன்னா பார்த்துக்கோங்க. MGR உக்கு வந்து வலது இடது கரமாக அவர் இருந்தார்னு சொல்லலாம்.
ஜெயலலிதாவை கொண்டு வந்ததே ஆர் எம் வீரப்பன் தாங்கிற ஒரு கருத்து இருக்குது.
தொண்ணூத்தாறில் ஜெயலலிதாவுக்கு கடும் எதிர்ப்பு வந்தது. அதனாலேயே அதிமுகலே பிளவுலாம் வந்தபோது அவர் இயல்பாகவே வந்து க கருணாநிதியோட கூட்டணி வச்சுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார். அதனால தான் இனி தமிழ்நாட்டை கடவுளாலும் காப்பாற்ற முடியாதுன்னு Rajinikanth சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்தது. தொண்ணூத்தாறில் வந்து அந்த அரசியல் வெற்றியை வந்து ஆர் எம் வீரப்பனால் அனுபவிக்க முடியல. அந்த ரஜினியோட ஃப்ரெண்டாக இருந்தார், பணம் எடுத்தார், எல்லாம் கரெக்டு. பட் அவர் மூலமாக எந்த விதமான ஒரு அரசியல் ஏற்றத்தையும் அவர் பெறவில்லை என்பது உண்மையான விஷயம். ஆக்சுவலாக.
தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். என்ற நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் பிரியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
மூத்த அரசியல்வாதி, தயாரிப்பாளர், திரைப்பட தயாரிப்பாளர், முன்னாள் அமைச்சர் திரு ஆர் எம் வீரப்பன் வந்து காலமாயிருக்கார். சற்று முன் கிடைத்த தகவல், தொண்ணூற்றி எட்டு வயது காலமாயிருக்கார். திரைத்துறை அப்படிங்கிறத தாண்டி தமிழ்நாடு அரசியலையும் அவருக்கு ஒரு நீண்ட நெடிய பங்கு இருக்குது. அதை பற்றின ஒரு சின்ன குறிப்பாக அந்த வீடியோ பண்ணலான்ட்டு இருக்கோம். எந்த அளவுக்கு அவருடைய அரசியல் தாக்கம் தமிழ்நாட்டில் இருந்திருக்கு சார்?
கண்டிப்பாக சார். அவருடைய காலம் என்பது பார்த்திங்கன்னா வந்து எண்பத்தி நாலுக்கு அப்புறம் வந்து எண்பத்தி ஏழு MGR மறைய வரையும் இருக்கு இல்லையா, அந்த காலகட்டம் வந்து ரொம்ப முக்கியமான காலகட்டம். அதான் அதிமுக வந்து எழுபத்தி ரெண்டில் வந்து MGR ஆரம்பித்த பொழுது அவர் அதுக்கு முன்னாடி Sathiya Movies வச்சிருந்தார், MGR படங்கள்லாம் எடுத்தார். MGR ஓட இமேஜை வந்து ஒரு கொண்டாடுறதுக்கு மக்கள்
Sathiya Movies வந்து ஆர் எம் வீரப்பன் அவர்கள்.
ஆர் எம் வீரப்பனோட தான் Sathiya Movies. அவர் வந்து ஒரு ஏழை பங்காளர், ஏழைகளுக்காக பாடுபடுவார் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கொண்டு போகிறதுக்கு அந்த சினிமாக்கள் பெரிதும் உதவிய ஒரு விஷயங்கள். ஸோ அவர் வந்து MGR கூடயே வந்து தொடர்ந்து கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு காலம் மேலே ப பழகிட்டு வந்தார். ஸோ அந்த சமயத்தில் எழுபத்தி ரெண்டில் கட்சி ஆரம்பித்த போது கட்சிக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணுறது, கட்சிக்கான ஒரு அந்த எதிர்கால திட்டங்களை வகுப்பது, அப்புறம் கேண்டிடேட்ஸை போடுறது, இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள்லாம் வந்து அவர் தான் பண்ணியிருந்தார். MGR உக்கு வந்து வலது இடது கரமாக அவர் இருந்தார்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்பொழுது எண்பத்தி நாலு அவர் உடல் MGR உடல்நிலை சரியில்லாத போது இருக்கு இல்லையா, அதுக்கப்புறம் தான் வந்து jayalalitha உள்ள கட்சிக்கு வரும்பொழுது தான் ஜெயலலிதாவுக்கும் ஆர் எம் வீரப்பனுக்குமான ஒரு மோதல் அங்கே உருவாகுது ஆக்சுவலாக. ஸோ அந்த எண்பத்தி நாலு எண்பத்தேழு காலகட்டம் அமெரிக்காவில் போய் சிகிச்சை பெற்று வந்த பிறகு கிட்டத்தட்ட அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து MGR இருக்கார், அவர் உடல்நிலை காரணமாக சரியாக செயல்பட முடியாத இருக்கார். கிட்டத்தட்ட எல்லா விஷயங்களையும் வீரப்பன் தான் கவனிக்கிறாரு. அந்த சமயத்தில் ஜெயலலிதாவுக்கும் அவருக்குமான மோதல், வீரப்பனுக்குமான மோதல் வந்து உச்சக்கட்டத்தில் இருக்குது. ஒரு கட்டத்தில் வந்து கட்சியோட பேப்பரில் வந்து ஜெயலலிதாவோடு யாரும் எந்த தொடர்பும் கொள்ள வேண்டாம்னு MGR ஏ அறிக்கை விடுற அளவுக்கு அந்த நிலைமை போச்சுன்னா பார்த்துக்கோங்க.
இதில் ஒரு சின்ன குறுக்கீடு சார். எண்பத்தி நாலில் வந்து ஜெயலலிதாவுடைய அரசியல் வருகை இருக்குது. அந்த வருகைக்கு காரணமே ஆர் எம் வீரப்பன் தான். MGR உக்கும் அவருக்குமான ஒரு சின்ன மனக்கசப்பு, அதை சரி செய்வதற்காக ஜெயலலிதாவை வந்து அந்த மதுரை மாநாட்டில் மேடை நாடக நடனத்துக்காக கூட்டு வந்தார் ஆர் எம் வீரப்பன். அதுக்கு பிறகுதான் அப்படியே வந்து அவங்களுடைய கட்சி பணி தொடங்குச்சு. ஜெயலலிதாவை கொண்டு வந்ததே ஆர் எம் வீரப்பன் தாங்கிற ஒரு கருத்து இருக்கு.
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. ஏற்கனவே ஜெயலலிதா வந்து சினிமா மூலமாக MGR க்கு ஏற்கனவே அறிமுகமானவர்.
இது அரசியல் அதிமுகவில் ஜெயலலிதா
அதனால் வந்து இல்லை, அதிமுகவில் அப்படி கொ கொண்டாந்தாங்கன்னு முழு மனதோட ஆர் எம் வீரப்பன் அதை கொண்டாந்தாரா சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்கப்புறம் அந்த அம்மாக்கும் ஆர் எம் வீரப்பனுக்கும் இருந்த அந்த பிரச்சனை இருக்குல்ல, அது ரொம்ப மோசமாக போச்சு. அது வந்து கிட்டத்தட்ட ரொம்ப எண்பத்தி நாலு எண்பத்தேழு அவங்க கட்சியிலேருந்து கட்சிக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, யாரும் தொடர்பு கொள்ள வேண்டாம்னு MGR மூலமாக அறிக்கை விடுற அளவுக்கு போச்சு. காரணம் என்னென்னா, ஜெயலலிதா வந்து MGR உடைய ரொம்ப நெருக்கமாக கட்சி விஷயங்களில் முடிவெடுக்கிற இடத்துல அவங்க போகும்பொழுது ஆர் எம் வீரப்பனுக்கு ஒரு பிரச்சனை வருது. ஸோ அதனால் அந்த மோதல் வருது. இந்த அந்த யார் பவர் சென்டர் யார் அப்படி MGR கிட்ட யார் ரொம்ப செல்வாக்கோடு இருக்காங்கன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அந்த போட்டி வரும்போது ரெண்டு பேருக்கான மோதல் உருவாகிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால் எண்பத்தேழுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் எண்பத்தெட்டு ஜானகியோட ஆட்சி, அதுலேயும் இவருடைய பங்கு ரொம்ப அதிகம். அப்புறம் ஜானகி ஆட்சி கவுந்தது, ஜெயலலிதா காங்கிரஸுடைய ஆதரவோடு எல்லாம் பண்ணாங்க. அப்புறம் தொண்ணூத்தொன்னில் மீண்டும் ஜெயலலிதா வந்தபோது இவரை வந்து மந்திரி சபையில் சேர்த்துனாங்க. இவரை மந்திரி சபையில் சேர்த்து இவருக்கு வந்து அமைச்சர் பதவியெல்லாம் கொடுத்து இவங்களை அழகு பார்த்தாங்க. அதுக்கப்புறம் தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தஞ்சு அந்த அந்த தொண்ணூத்தாறு ரேஞ்செல்லாம் மறுபடியும் அவங்களுக்குள்ள பிளவு வருது. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஆர் எம் வீரப்பனோட அரசியல்ன்றது ரொம்ப பெரிய அளவுக்கு இல்லை. MGR கழகம்னு ஆரம்பித்து அது பாட்டுக்கு போயிட்டு இருந்தார். திமுகவோட ரொம்ப நெருக்கமாக போயிட்டார். ஸோ இந்த காலகட்டம் அவருடைய உச்சகட்ட அரசியல் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு கட்சி ஆரம்பித்ததுலேருந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு எண்பத்தெட்டு எண்பத்தொம்போது வரைய நல்ல காலகட்டம், ஒரு கான்ட்ரவர்ஷியலான காலகட்டம். தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறு ஒரு அமைச்சரவையில் ஜெயலலிதாவே இந்த மாதிரி ஒரு அனுபவம் பெற்ற ஒருத்தரை வந்து நம்ம வெளியில் வச்சிருக்கக்கூடாது, நமக்கு என்னதான் நமக்கு எதிராக பல விஷயங்கள் செஞ்சால் கூட அவர் உள்ளே இழுத்து போட்டுக்கணும்னு உள்ளே இழுத்து போட்டாங்க. அவரும் இருந்தால் பட் அவரால் ரொம்ப நாள் வந்து ஜெயலலிதாவோட ஒரு சுமூக உறவோடு இருக்க முடியல. தொண்ணூத்தாறு தோல்வி வந்து அதிமுகவில் பலவிதமான பிளவுகளை உண்டாக்கிட்டு, ஸோ அதில் ஒரு கட்டமாக வந்து ஆர் எம் வீரப்பனும் விலக வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு.
MGR கூட கட்சியை ஆரம்பித்ததுலேருந்து திரைப்பட பயணத்துலேருந்தே இருக்கார். MGR மறைவுக்கு பிறகு ஜானகி ஆதரிக்கிறாரு. ஜானகி ஜெயலலிதாவுடைய முரண்பாடு, அதனால் ஜானகி ஆதரிக்கிறார். திருப்பி ஜெயலலிதாவுடைய அமைச்சரவையில் அமைச்சர்.
அமைச்சர் அங்கம் வைக்கிறார்,
அதை தாண்டி வந்து அதிமுக தீவிர அதிமுக காரராக இருந்தவர் திமுக கூட ஒரு நெருக்கம்.
நெருக்கம் வர்றார்.
இந்த மாதிரியான ஒரு கான்ட்ராஸ்ட் நிறைந்த ஒரு வாழ்க்கை எப்படி சார் அதை பேலன்ஸ் பண்ணார் அவர்?
இல்லை, அவரை பொறுத்த மட்டும் அவர் அவருக்குன்னு ஒரு மரியாதை எல்லார்ட்டையும் இருந்தது. அவர் இந்த மாதிரி அவர் பொலிட்டிக்கலாக வந்து இந்த மாதிரி ஸ்டாண்ட் வந்து மாறினா கூட ஒரு மதிக்கத்தக்க ஒரு மனிதராக இருந்தார் அவர். அது வந்து ஒரு செல்வாக்கு மிக்க, இன்ஃப்ளூயன்ஸ் மிக்க. அவர் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருந்தார். ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னால் வந்து பின்னாடி வேலை செய்கிறவர், அவர் ஒரு திரைக்கு பின்னாடி வேலை செய்கிறவர் மாதிரி எப்படி காய்களை நகர்த்தினா எப்படி போகும், அரசியல் எப்படி போகும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்ல தான் அவர் பண்ணியிருந்தார். ஆக்சுவலாக வந்து அவர் வந்து ஒரு பெரிய பேச்சாளர்லாம், மேடை பேச்சாளர்னு சொல்ல முடியாது. மேடையில் பேசுவார், நல்ல பேச்சாளர்லாம் கிடையாது, நல்ல ஆர்கனைசர். அவர் வந்து வெரி குட் ஆர்கனைசர். அதனால் வந்து MGR வந்து அவரை வந்து வச்சுட்டு அவரை என்கரேஜ் பண்ணார். சில போது சில விஷயங்கள் அவரே முடிவெடுப்பார், MGR கூட முடிவெடுப்பார சொல்ல முடியாது, ஆர் எம் வீரப்பனே முடிவெடுப்பார். ஸோ அதனால் வந்து இந்த கட்சிகள் மாறினது வந்து ஜெயலலிதா தொண்ணூத்தாறில் ஜெயலலிதாவுக்கு கடும் எதிர்ப்பு வந்தது. அதனாலேயே அதிமுகலே பிளவுலாம் வந்தபோது அவர் இயல்பாகவே வந்து க கருணாநிதியோட கூட்டணி வச்சுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார். ஆனால் அது வந்து அவர் பெரிய அளவில் வந்து எஃபெக்டிவாக வந்து அரசியல் அதுக்கப்புறம் பண்ண முடியல. அவருக்கு திமுகவோட கூட்டணி இருந்தாரே தவிர பெரிய அளவில் அரசியல் பண்ண முடியல. அது தொண்ணூத்தாறுக்கு அப்புறம் அவருடைய அரசியலும் பெரிய சரிவை கண்டது அப்படின்னு தான் என்னோட.
ஆர் எம் வீரப்பனோட வாழ்க்கையை பேசும்போது இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தை குறிப்பிட வேண்டியிருக்கு. பாட்ஷா திரைப்படத்துடைய அந்த வெற்றி விழா, அதில் தான் வந்து தமிழ்நாட்டில் வெடிகுண்டு கலாச்சாரம் அதிகமாகிருச்சுன்னு ரஜினி சொல்ல போய் ரஜினிக்கும் ஜெயலலிதாவுக்குமான அந்த ஒரு மோதல் ஆரம்பிச்சிச்சு. அந்த படத்துடைய தயாரிப்பாளர் ஆர் எம் வீரப்பன். அதுக்கு பிறகு வந்து ஜெயலலிதா கூப்பிட்டு கண்டித்த மாதிரியோ அதனால் ஒரு பிரச்சனை ஏற்பட்டதாக கூட ஒரு விஷயம் சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மை?
இல்லை, அந்த இதால் தான் இனி தமிழ்நாட்டை கடவுளாலும் காப்பாற்ற முடியாதுன்னு Rajinikanth சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்தது. அதான் அதெல்லாம் வந்து ஜெயலலிதா வந்து தோல்விக்கான காரணங்கள், தொண்ணூத்தாறு தோல்விக்கான அது காரணங்கள். அந்த பாட்ஷா படம் வந்து ஒரு பெரிய வெற்றி பெற்றது. ஆனால் அந்த தொண்ணூத்தாறில் வந்து அந்த அரசியல் வெற்றியை வந்து ஆர் எம் வீரப்பனால் அனுபவிக்க முடியல. ஏன்னா அதை வந்து தமாக என்கிற கட்சி புதுசாக வந்து அவங்க திமுகவோட கூட்டணி சேர்ந்து போனாங்களே தவிர இவருக்கான ஏற்றம் அதில் வரல. ஆர்எம்விக்கு தொண்ணூத்தாறில் ஏற்றம் வந்து எதுவும் வரல. இத்தனைக்கும் ரஜினி க்ளோஸ் ஃப்ரெண்டு தான், பட் அவருக்கான ஏற்றம் வந்து பெருசாக அங்கே எதுவும் வரலன்றதான் நம்ம பார்க்குறோம் நம்ம. அதனால் அந்த ரஜினியோட ஃப்ரெண்டாக இருந்தார், பணம் எடுத்தார், எல்லாம் கரெக்டு. பட் அவர் மூலமாக எந்த விதமான ஒரு அரசியல் ஏற்றத்தையும் அவர் பெறவில்லை என்பது உண்மையான விஷயம் ஆக்சுவலாக.
இதுவரை எங்களோட வந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.